ஓம் சுவாமியே சரணம் ayyapaa. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நான் வந்து மாலை போட்டிருக்கேன், எனக்கு என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு வந்து அம்மா வந்திருக்கு, நான் மாலையை கட்டணுமா அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியாக நேற்று ஒருத்தர் என்ன சொல்லி கேட்டிருந்தாருன்னா, சாமி நான் வந்து நாளைக்கு மலைக்கு போகிறேன், எனக்கு வந்து என்னோடய அண்ணன் பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி வந்து அம்மா வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ இதுக்கான சந்தேகங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்மா வந்ததுனால ஏதாவது வந்து உங்களுக்கு எதனா பாதிப்பு இருக்கா, அது என்ன தீட்டா அப்படின்றது தான் நிறைய பேர் டவுட் இருக்குது. அப்படி ஒரு விஷயன்றது எதுவுமே இல்லை ayyapaa. ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து நம்ம அம்மா அப்படி வர்றதுன்றது ஒரு அம்மா வர்றதுன்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேங்களா? ப்ரொசீஜராக செய்யணுமோ அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அந்த தண்ணி ஊற்றுவாங்கள்ல அந்த மாதிரி அதெல்லாம் கரெக்டாக பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களே இறங்கிடுவாங்க. அதனால் நம்ம அதுக்காக நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. நம்ம வந்து அதுக்காக வந்து சபரிமலை விரதத்தில் இது எதனா கெட்டு போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயமும் கிடையாது ayyapaa. அதனால் நீங்கள் யாரும் அதை பற்றி பயப்பட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படிங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன செய்வாங்களோ அது மாதிரி இளநீர் கொடுப்பாங்க, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க, ஓகேவா? அதை நல்லா கவனிச்சிக்கோங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் எந்த வித சம்மந்தமே இல்லை ayyapaa. அதனால் நீங்கள் இதை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, என் கூட மலைக்கு வரவர் ayyapaa, இது மாதிரி வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து என்னோட ரொம்ப க்ளோஸான ஃபேமிலியில் ஒருத்தவங்க வந்து ஒரு பாப்பாவுக்கு வந்து அம்மா வந்திருக்கு சாமி, நான் மாலை கட்டணுமா, எல்லாருமே மாலை கட்டணும்னு சொல்கிறாங்க சாமி அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி அவர் வந்து கன்னிசாமி, அவர் வந்து பூஜை போடணும் சாமி, எப்படி சாமி அப்படின்னு கேட்டார். சரி, நான் என்ன யோசிச்சேன்னா, சாமி இப்போ வந்து அவர் வந்து அரை மனசாக தான் இருப்பார், ஓகேங்களா? சரி, இப்படி இதை பற்றி யோசிப்பார், இப்போ பூஜை பற்றி யோசிப்பார். நான் என்ன சொன்னேன்னா, சாமி நீங்கள் ஒரு வாரம் தள்ளி வைங்க சாமி பூஜையை, நம்மளுக்கு டைம் இருக்குது மலைக்கு போகிறதுக்கு, நீங்கள் ஒரு வாரம் தள்ளி வைங்க, அதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடும், அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக வருவாங்க, அவங்க வந்தாலும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி உங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாகிடும், அதனால் ஒரு வாரம் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னேன். அது ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தள்ளி வச்சோம். தள்ளி வச்சது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அம்மா வந்து சீக்கிரமாக இறங்கிட்டாங்க. இன்னும் அந்த பூஜை நல்லா இருந்துச்சு, நல்லபடியாக முடித்தோம். இது.